இன்னைக்கு இருக்கக்கூடிய கன்சியூமரிக் ஆட்டிடியூட்ல ஒரு மாலுக்கு நம்ம போகிறப்போ எதை வாங்கணும்னு போகிறோமோ அதை தவிர மீதி எல்லாத்தையும் வாங்கிட்டு எதை வாங்க போனோமோ அதுக்காக பணம் இல்லாமல் திரும்ப வந்து நாளைக்கு போவோமான்னு கேட்குற ஒரு ஊரில் இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப முக்கியமானதாக படுகிறது. அதை வாரன் பஃபெட் தான் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒரு வரலாற்று நூல் வழியாக சு.வெங்கடேசனும் சொல்லுவார். தேவையே இல்லாத பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கி வாங்கி குவித்து இந்த வார்த்தை வந்த பிறகு தான் கவனிச்ச தெரிஞ்சு எல்லாத்தையுமே முக்கியமானதாகவே மாற்றி வைத்திருக்கிறோம். லக்ஸுரின்னு ஒன்று இப்போ இல்லவே இல்லை. எனக்கு இது வேணுமா வேணாமாங்கிறத பற்றி நான் முடிவே பண்ணலை. இது உனக்கு வேணும், இல்லைன்னா அது உனக்கு கௌரவ குறைச்ச, இல்லைன்னா உன்னை ஒருத்தனை மதிக்க மாட்டான், இல்லைன்னா உன் வாழ்க்கை நிறைவடையாது. பெரிதாக யோசின்னு போனது போக big size king size life வாழு அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ஒரு கன்சியூமராக மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்குள்ள ஆன்லைனில் கார்ட்டிங் அப்படிங்கிறது டிசீஸாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் எடுத்து எடுத்து காட்டில் போட்டுக்கிட்டே இருக்குது. எதுக்கு வேணும், எதுக்கு வேணாம், எதுக்கு வேணும். வீட்டில் எந்த பொருள் வைக்க இடமே இல்லை. இல்லை, வீடு பெருசாக தான் இருக்குது, தேவையில்லாமல் நிறையா பொருள் உள்ளே இருக்குது. அத்தை வீட்டில் பார்த்தது, சித்தி வீட்டில் பார்த்தது, அது கூட அப்புறமா வாங்கிக்கலாம். நாத்தனார் வீட்டில் பார்த்ததையெல்லாம் நாலு நாளைக்குள் வாங்கவில்லை என்றால் எங்கள் கௌரவம் தரிகட்டு போகும் என்ற இடத்தில் இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. எதை என்றையும் தேவையாக மாற்றுவதுதான் வணிகம்.
S A College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, S A C A S dot A C dot in.